நம்ம இன்னைக்கு இட்லி தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்டியான vengaya chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நல்ல காரசாரமாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கப் அளவில் சொல்லணும்னா 2 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் இருக்கும். தோல் உரிச்சிட்டு முழுசாக அப்படியே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்கும் போது சீக்கிரமாகவே வதங்கிரும். அடுத்து இது கூட ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேறு மிளகாய் கூட சேர்க்கலாம். 7-8 மிளகாய் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். காஷ்மீரி மிளகாய் காரம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் காரமான மிளகாய் சேர்க்குறீங்கன்னா இன்னும் கூட மிளகாயோட அளவு கம்மி பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே இந்த மிளகாயும் வதங்கணும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முழுமையாக ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதையும் பொரிய விட்டுருங்க. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க சட்னியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. நீங்கள் புளி சேர்க்குறதுக்கு பதிலாக ஒரு 2 சின்ன சைஸ் தக்காளி சேர்த்து வதக்கிட்டு கூட இந்த சட்னி அரைக்கலாம். அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிபி நல்ல காரமாக இருக்குன்றதுனால நம்ம நல்லெண்ணெய் தாராளமாகவே சேர்த்து பண்ணணும். அப்போ தான் வயிற்றுக்கு எந்த உபாதையும் வராமல் இருக்கும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடுங்க. ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோன்றதுனால ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். இந்த vengaya chutney இட்லி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சாஃப்டான இட்லி எப்படி செய்கிறதுன்னு நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த chutney recipe உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.